வணக்கம். தமிழர் திருநாள் பொங்கல் வாழ்த்துக்களோடு இந்த புத்தாண்டின் திருவள்ளுவர் ஆண்டு 2056 முதல் நாளில் அறிவியல் தமிழ் ஊடகத்திற்கு உங்களை பெருமகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். இன்றைய அறிவியல் பொறியியல் தொழில்நுட்பம், Science, Engineering, Technology இவற்றிற்கு இடையேயான வேறுபாடுகளை உணர்ந்து அவற்றிற்கு இடையேயான குழப்பத்தை நீக்குவதற்கான ஒரு முயற்சியாக இந்த காணொளி. கல்வியின் மூலம் நாம் பல்வேறு துறைகளில் அறிவை வளர்த்துக் கொள்கிறோம். இதில் அறிவியல், பொறியியல், தொழில்நுட்பம், Science, Engineering, Technology இதில் நாம் வளர்த்து கொள்கின்ற அறிவு, அதன் மூலமாக அதில் நாம் சிறந்த கற்றுத் தேர்ந்தவர்களாக மாறும் பொழுது அறிஞர் என்று அழைக்கப்படுகிறோம். அறிஞர் என்பது திருவள்ளுவர் புலவர் என்று குறிக்கின்ற அந்த திருக்குறளை குறிக்கின்ற அதே வார்த்தையை தற்போது அந்த காலத்தில் பயன்படுத்தினார். இன்று அறிஞர் என்று சொல்லலாம். இதற்கு சரியான ஆங்கில வார்த்தை ஸ்காலர். ஸோ நன்கு கற்றுத் தேர்ந்தவர்கள் ஒவ்வொரு துறையிலும் நாம் ஸ்காலர் என்று பார்க்கிறோம். அந்த துறையில் புதிதாக ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு அதில் புதிய முடிவுகளை அறிவிப்பவர்களையும் அதை தொடர்ந்து அதில் இயங்கிக் கொண்டிருப்பவர்களையும் விஞ்ஞானிகளாக பார்க்கிறோம், சயின்டிஸ்ட். இந்த ஸ்காலர், சயின்டிஸ்ட், இது அப்புறம் ரிசர்ச்சர், இது மாதிரியான பெயர்கள் எல்லாமே எல்லா துறைகளுக்குமே பொதுவான பெயர்கள். அதாவது சயின்ஸில் ஒர்க் பண்ணுறவங்களையும் இன்ஜினியரிங்கில் ஒர்க் பண்ணுறவங்களும் டெக்னாலஜியில் ஒர்க் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் நல்லா கற்று தேர்ந்துட்டால் அவங்களாம் ஸ்காலர்ஸு. அதில் புதுசாக இன்னோவேஷன்ஸு, புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்துறவங்க எல்லாருமே அவங்க சயின்டிஸ்ட். இப்போ ஸ்காலர், சயின்டிஸ்ட்டு, ரிசர்ச்சரு இந்த மாதிரி பேர் எல்லாமே எல்லா துறைகளுக்குமே காமனான பேர். இதுதான் வந்து இங்கே ஒரு வகையான குழப்பத்திற்கு காரணம். Science, Engineering, Technology இதற்கான வேறுபாடுகள் தெரியாமல் எல்லாத்தையும் ஒன்றா பார்க்கறதுக்கான ஒரு சூழ்நிலையை வந்து இது கிரியேட் பண்ணிடுது. ஸோ இந்த காணொளி, இந்த வீடியோவோட நோக்கம் இதற்கிடையே உள்ள வேறுபாடுகளை உணர்ந்து அதை புரிஞ்சுக்கிறது தான். இது எதற்காக அப்படின்னா, ஒவ்வொரு துறையிலும் சிறந்து விளங்குபவர்களை அந்த துறையில் சிறந்தவர்கள் அவர்களுக்கான மரியாதை கொடுப்பதற்காகத்தான் இந்த காணொளி. விஷயத்துக்கு வருவோம். இதுக்கான டிஃப்ரென்ஸை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு பில்டிங் வந்து நான் கட்டணும். அந்த பில்டிங்கை எப்படி கட்ட போகிறேன் அப்படின்ற அந்த மொத்த செயல்பாட்டையுமே மூணாக பிரிச்சிடலாம். முதலாவது அந்த பில்டிங் கட்டுவதற்கு தேவையான அந்த இடத்த பொறுத்து இருக்க வேண்டிய அறிவு. அந்த பில்டிங் கட்டுவதற்கான நிலம் எங்கே இருக்கிறது, அந்த இடத்தை சுற்றியுள்ள காலநிலை, பருவகால மாற்றங்கள்லாம் எப்படி இருக்க போகிறது. நான் வந்து வெதரை பற்றி சொல்ல, வெதர் வந்து எவ்ரிடே சேஞ்ச் ஆகிறது.
மழைக்காலம் அதிகமாக இருக்குமா, வெயில் காலம் அதிகமாக இருக்குமா, இது போன்ற அடிப்படை அறிவுகள். அடுத்தது அந்த இடம் எந்த பகுதியை சேர்ந்தது, மலையை ஒட்டி இருக்கா அல்லது நீர்நிலையை ஒட்டி இருக்கா, அந்த மண்ணினுடைய தரம் எவ்வளவு, இப்போ மலைப்பகுதியின் மேலே இருக்குது அப்படின்னா இது மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த கட்டடத்தோட உயரத்தை தீர்மானிக்கும். எந்த மாதிரி மெட்டீரியல்ஸை வச்சு கட்ட போகிறோம் அப்படின்றதெல்லாம் தீர்மானிக்கும். இந்த அடிப்படையான அறிவு கட்டடத்தை கட்டுவதற்கு முன்பே உங்களுக்கு கிடைச்சிருக்கணும். அந்த இடம் சார்ந்தது. இது வந்து மாறப்போகிறது கிடையாது. வெகு காலத்திற்கு அந்த இடத்த பற்றின அறிவு உங்களுக்கு நிலையாக தான் இருக்க போகிறது. இன்னொன்று, இந்த அறிவு அனுபவங்கள் மூலமாக தொடர்ந்து பெருகிக் கொண்டே இருப்பது. ஸோ இதுதான் Science. அடிப்படையான அறிவு கட்டடத்தை கட்ட துவங்குவதற்கு முன்பே அந்த இடம் சார்ந்து உங்களுக்கு இருக்க வேண்டிய அனைத்து அறிவுகளுமே அறிவியல். அடுத்தது இந்த கட்டடத்தை கட்ட தேவையான மூலப்பொருட்கள், செங்கல், ஜல்லி, கம்பி, இந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ இந்த கம்பியோட திக்னஸ்ஸு, ஸ்ட்ரென்த்து, அப்புறம் நீங்கள் உருவாக்க போகிற காங்க்ரீட்டு கலவை அதோட ஸ்ட்ரென்த்து, இது எல்லாமே இண்டஸ்ட்ரி அண்டு மார்க்கெட் சார்ந்தது. இப்போ உங்களுக்கு ஒரு பொருள் தேவைப்படலாம், அது உங்கள் நாட்டிலேயே கிடைக்காம கூட இருக்கலாம், வேற எங்கிருந்தும் கொண்டு வரணும், அதற்கு காஸ்ட் ஆகும். ஸோ சில பொருட்கள் வந்து அதிக விலை இருக்கலாம், சில பொருட்கள் ரொம்ப கம்மியான விலை இருக்கலாம், தரம் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஆப்டிமைசேஷன் ப்ராப்ளம். அதாவது நிகழ்கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப இந்த மெட்டீரியல்ஸ் கேதரிங்கெல்லாம் வந்து நீங்கள் பண்ணணும். ஸோ பரந்துபட்ட நடைமுறை அறிவு, வைடு ஸ்ப்ரெட்டு நாலேஜ் இதுக்கு தேவை. இது வந்து பரந்துபட்ட அறிவு, நிகழ்கால அறிவு, ப்ராக்டிக்கலான அறிவு. இதை தான் வந்து இன்ஜினியரிங்னு சொல்கிறோம். இதில் வந்து புதுசாக மெட்டீரியல் டிசைன்ஸும் இருக்குது. காங்க்ரீட் ஸ்ட்ரென்த்து மாற்றணும் அப்படின்னா நீங்கள் கலவையில் போடக்கூடிய மணல், ஜல்லி இதோட ரேஷியோஸ் எல்லாம் பார்த்தோன்னா புது காங்க்ரீட் ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அதோட அடர்த்தியை கம்மி பண்ணணும், நீங்கள் வானளாவிய கட்டடங்கள் கட்டணும் அப்படின்னா காங்க்ரீட் ஸ்ட்ரென்த்து ரொம்ப அதிகமாக இருக்கணும். அதற்கேற்ற மாதிரி நீங்கள் மூலப்பொருட்களில் மாறுதல்கள் உருவாக்கணும். ஸோ இவை எல்லாமே சேர்ந்தது தான் வந்து ஒரு இன்ஜினியரிங். இதே மாதிரி தான் மரம், வுட்டு ரிலேட்டடான ஒர்க்ஸு, அல்லது வந்து நீங்கள் வுட்டுக்கு தான் பிளாஸ்டிக் வைக்கிறீங்களா, இதெல்லாமே வந்து இன்ஜினியரிங் தான். மூன்றாவது, இந்த அடிப்படையான அறிவையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மூலப்பொருட்களையும் வச்சு எப்படி பில்டிங்கை கட்ட போகிறீங்க அப்படின்றது. அதாவது இந்த மூலப்பொருட்களுக்கும் அடிப்படை அறிவியலுக்கும் ஒரு செயல் வடிவம் தருவது தான் Technology. உதாரணத்துக்கு அந்த இடத்துல எப்பயுமே இருட்டாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னா நீங்கள் வந்து நிறைய கிளாஸ் விண்டோ யூஸ் பண்ணி அதிக வெளிச்சத்தை கொண்டு வரணும். இல்லை அங்கே வந்து சீதோஷ்ண நிலை ரொம்ப ஹீட்டாக இருக்கும் அப்படின்னா அதிக காற்றை உள்ளே கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுக்கணும். ஸோ இது போன்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம Technology யில் தான் வந்து பார்க்குறோம். அடுத்ததாக ஆர்ட்ஸு சார்ந்தது. உங்களுக்கு கலைநயத்தோடு வேணும், இந்த மாதிரி முடிவுகளை எல்லாத்தையுமே நீங்கள் டெக்னாலஜியில் மாற்றிக்கலாம். ஸோ அறிவியல், பொறியியல் இது சார்ந்து உங்களுடைய Technology இந்த கட்டடத்தை கட்டி எழுப்ப போகுது. ஸோ ஒரு கட்டடம் கட்டுகிற ப்ராசஸ்ஸு ஒரே ப்ராசஸாக இருந்தாலும் மூன்று வகையான செயல்பாடுகளும் இணைந்தது தான் இந்த கட்டடத்தை கட்டி எழுப்புகின்ற விஷயம். இதை சுருக்கமாக ஒரு ஒரு வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா, Science clears, engineering gathers, technology builds. Science உங்களுக்கான இடத்த கிளியர் பண்ணி கொடுக்குது, Engineering உங்களுக்கு தேவையான மூலப்பொருட்களை எல்லாம் சேகரித்து கொடுக்குது, Technology பில்டு பண்ணுது. அந்த மெட்டீரியலோட ப்ராப்பர்ட்டிஸ், ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது, கரண்ட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது, அதில் லைட் எப்படி ட்ராவல் ஆகுது, இது போன்ற அறிவுகள் எல்லாம் இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் எங்கே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணீங்களாலும் சேமாக தான் இருக்கப்போ. இது இடத்தை பொறுத்தோ அல்லது காலத்தை பொறுத்தோ மாறப்போகிறது கிடையாது. ஸோ இதுதான் வந்து அடிப்படை அறிவியல். ஆனால் இந்த அடிப்படை அறிவியலை வளர்த்துக்கிறதுக்கு உங்களுக்கு இன்ஜினியரிங்கும் வேணும், டெக்னாலஜியும் வேணும். So science helps engineering and technology, and engineering technology helps science. இது எல்லாமே வந்து இன்டர் கனெக்டட். இப்போ ஒரு சின்ன உதாரணம் பார்க்கலாம். நம்ம லைட்டோட ப்ராப்பர்ட்டிஸை படிக்கிறோம். அந்த லைட்டு ப்ரிசம், அதாவது பட்டகம் வழியாக போகும்போது நிறப்பிரிகை ஏற்படுகிறது, பல்வேறு நிறங்களாக பிரிகிறது. அதாவது ஒளி விலகல் குறியீட்டு எண், ரெஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ் மாறுகிற போது அந்த பிரிசத்துக்குள்ள அந்த நிறப்பிரிகையோட தன்மை வந்து மாறுது. இது ஒரு அடிப்படை அறிவியல். ஆனால் அந்த மெட்டீரியலை சார்ந்த ஒரு அறிவியல். இப்போ இந்த பல வகையான மெட்டீரியல்கள் புதுசு புதுசாக உருவாக்க முடியும். கிளாஸை வச்சு நீங்கள் வந்து உருவாக்க முடியும் அந்த பிரிசமை. ஆர்கைட், ஃப்ளூரைட், இது மாதிரி பல்வேறு மெட்டீரியல்கள் மூலமாக உருவாக்கிறோம். இது போன்ற உருவாக்கத்தை செய்வது எல்லாமே Engineering. ஆனால் அந்த ஃபண்டமெண்டல் சயின்ஸை படிக்கிறது அடிப்படை அறிவியல், நிறப்பிரிகையை படிக்கிறது, அந்த நிறத்தினுடைய வேவ் லென்த், இதையெல்லாம் படிக்கிறது தான் வந்து அறிவியல். ஸோ பொதுவாக ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா இந்த இயற்கையை புரிந்து கொள்வது தான் அறிவியல், நேச்சர். மற்றும் பல்வேறு துறைகளுக்கும் அறிவியல்னே சொல்கிறோம். நான் பொலிட்டிக்கல் சயின்ஸ் சொல்லலாம், எக்கனாமிக் சயின்ஸ் சொல்லலாம். இது போன்ற விஷயங்களை நாம் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போது இந்த Science Engineering டெக்னாலஜிக்கான இந்த டிஃப்ரென்ஸை இன்னும் கொஞ்சம் டீப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். இப்போ மெடிக்கலில் பார்த்திங்கன்னா பேராசிட்டமால் இந்த மாதிரி மாத்திரைகள் மருந்துகள்லாம் இருக்குது. இந்த மருந்துகள்லாம் புதிதாக உருவாக்கப்பட்ட மூலக்கூறுகள் லெபார்ட்ரியில். ஸோ இந்த மூலக்கூறுகளை உருவாக்குறது எல்லாமே இன்ஜினியரிங்காக இருந்தாலும் இந்த மருந்துகள் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுது இன்னொரு வகையான நோய்க்கு மருந்தாக செயல்படுகிறது, வேறு ஏதோ ஒரு எஃபெக்டை உருவாக்குறது, இது எல்லாமே வந்து டெக்னாலஜிஸ். இதே போல் தான் கம்ப்யூட்டர் ரிலேட்டடான விஷயங்களும். இப்போ நம்ம வந்து பல வகையான ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் இருக்குது. அந்த எந்த ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ்லையும் அதனுடைய செயல் வடிவம், நீங்கள் இந்த கமாண்டை யூஸ் பண்ணணுங்கன்னா இந்த மாதிரி விளைவுகள் ஏற்படும் அப்படின்ற புரிதல் அறிவியல் தான். ஸோ இதையெல்லாம் வந்து நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு சொல்லலாம். இந்த லாங்குவேஜஸ் யூஸ் பண்ணி different different software, different frame works create பண்ணி வச்சுருக்கிறது எல்லாமே வந்து Engineering. என்ஜினியர்டு சாஃப்ட்வேர்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் எந்த மாதிரியான அப்ளிகேஷன்ஸ் க்ரியேட் பண்ணுறீங்க. அதுக்கு இந்த யூடியூப்ன்ற ஒன்று க்ரியேட் பண்ண அதே டெக்னாலஜியை யூஸ் பண்ணி வேற ஒரு அனிமேட்டடு இண்டஸ்ட்ரியை க்ரியேட் பண்ணுறோம். So technology creates different different applications based on the available engineering materials. அடிப்படை அறிவியல், கணிப்பொறி அறிவியல், ப்ரோக்ராமிங் நாலேஜ், நீங்கள் எந்த மாதிரி செயல் வடிவம் கொடுத்தா என்ன மாதிரி விளைவுகள் ஏற்படும், அதாவது நீங்கள் வந்து கோடு எழுதுறீங்க, அந்த கோடோட எஃபெக்ட் என்னவா இருக்கும் அப்படின்ற புரிதல் ஸ்டில் வந்து அறிவியல் தான். ஸோ இது வந்து ஸ்டில் ஃபண்டமெண்டல் Science தான். அதெல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ்னே பார்த்துட்ருக்கோம். நம்ம வந்து புதிதாக கண்டுபிடிக்கிறதுக்கு வரலாம். புதிதாக கண்டுபிடிக்கிறது என்ன, ஒவ்வொரு துறையிலையும் புதிதாக ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு அதன் முடிவுகளை அறிவிச்சிட்ருக்காங்க. சயின்ஸில் நம்ம புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறது எல்லாம் இருக்கிறது எல்லாமே வந்து ஏற்கனவே இருக்கக்கூடியதான். இந்தியா ஏற்கனவே இருந்துச்சு. வாஸ்கோடகாமா இவங்கெல்லாம் வந்து ட்ராவல் பண்ணி இங்கே வந்து ரீச் ஆனாங்க. இந்த லேண்டை பார்த்தாங்க. கொலம்பஸ் அமெரிக்காவுக்கு போய் சேர்ந்தார். ஸோ கொலம்பஸ் வந்து அமெரிக்காவை கண்டுபிடிச்சார். ஸோ கண்டுபிடிப்பு அப்படின்றது டிஸ்கவரி, இந்த வார்த்தையை தான் புரிஞ்சுக்கணும். ஸோ சயின்ஸில் நீங்கள் மேக் பண்ணுறது எல்லாமே டிஸ்கவரி. இப்போ நேச்சரை வந்து ஸ்டடி பண்ணுறோம். நேச்சரோட லாஸு இந்த யூனிவர்ஸை தோன்றின காலத்துலேருந்து இந்த யூனிவர்ஸ் எண்ட் ஆகிற வரையுமே சேமாக தான் இருக்க போகுது. அதை ஸ்டடி பண்ணுறோம். நேச்சரில் புதிய ப்ராப்பர்ட்டியை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ஸ்டில் வந்து டிஸ்கவரி. ஆனால் இப்போ Engineering அப்படி பண்ணுறது எல்லாமே வந்து இன்வென்ஷன், மெட்டீரியல்ஸ் க்ரியேட் பண்ணுறது. ஒரு உதாரணம், எடிசன் மற்றும் மற்றவர்கள்லாம் வந்து பல்பை கண்டுபிடிச்சது. பல்பில் இருக்க இந்த ஃபிலமெண்ட்டு, அந்த இலையை வந்து வேறு வேறு மெட்டீரியல்ஸ் போட்டு பார்த்தாங்க. கோல்டு, சில்வரு இந்த மாதிரி மெட்டீரியல். அப்புறம் கார்பன், அடுப்பு கரியை வச்சு யூஸ் பண்ணாங்க. அதுதான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லான மாடல். பட் கோல்டு இதெல்லாமே வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக மாடலாக இருந்தாலும் அது ரொம்ப காஸ்ட்லி, ப்ராக்டிக்கலான அப்ளிகேஷன்ஸ்க்கு வர முடியாது. ஸோ என்ஜினியரிங்க்கு இதுதான் வந்து பெஸ்ட்டு உதாரணம். நீங்கள் வந்து ப்ராக்டிக்கலான ஒரு மெட்டீரியலை யூஸ் பண்ணி அது அஃபோர்டபுளாக எல்லாத்துக்கும் கிடைக்கிற மாதிரியும் பண்ணணும். இதுதான் வந்து பரந்துபட்ட அறிவு. இதை க்ரியேட் பண்ணுறது தான் Engineering. இப்போ டங்ஸ்டன்ஸ் யூஸ் பண்ணுறோம், சீப்பாகவும் இருக்குது, அதே சமயம் உறுதித்தன்மையோட இருக்குது. ஸோ இந்த பல்பு வந்து ரொம்ப நாள் சர்வைவ் ஆகுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இன்வென்ஷன். இன்னொன்று, இன்வென்ஷன் வந்து மணி சார்ந்தது அஃப்கோர்ஸ். ஏன்னா வந்து நீங்கள் நிறைய மணியை இன்புட் கொடுக்கணும், அது வியாபாரமாக மாறி தான் வந்து உங்களுக்கு அவுட்புட்டாகவும் மாறும். ஆனால் இந்த அடிப்படை அறிவியல் அதை படிக்கிறதும் படிக்காமல் விடுறதும் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு ஏன் வந்து கவர்மெண்ட்டோட சப்போர்ட் தேவைப்படுது அப்படின்னா, அடிப்படை அறிவியலுக்கு நீங்கள் அதை பண்ணினாலும் பண்ணாட்டினாலும் பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகிறது கிடையாது. அது வந்து ஒரு புரிதல் தான், புரிதல் அபவுட் the nature தான். பட் இன்வென்ஷன் அப்படி கிடையாது. புது வகையான இன்வென்ஷன்ஸ் மிகப்பெரிய சோசியல் மாற்றத்தை உருவாக்கும். உதாரணமாக ஸ்டீம் இன்ஜின் கண்டுபிடிச்சதை சொல்லலாம். ஸ்டீம் இன்ஜின்ன்றது இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனுக்கு வந்து வழிவகுத்தது. இப்போ வந்து நம்ம டெக்னாலஜிக்கு வருவோம். டெக்னாலஜியில் நம்ம பண்ணுறது எல்லாமே இன்னோவேஷன். ஏற்கனவே இருக்கக்கூடிய Engineering மெட்டீரியல்ஸ் அண்ட் அடிப்படை அறிவியலை யூஸ் பண்ணி புது புது அப்ளிகேஷன்ஸை கொண்டு வர்றது தான் வந்து இன்னோவேஷன். Science, Engineering, Technology இதெல்லாம் பார்த்தோம்.
நம்ம ஒரு பீப்புளை வச்சு இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ ஐன்ஸ்டீன் வந்து ஸ்பெஷல் ரிலேட்டிவிட்டி கண்டுபிடிச்சார், சார்பு தத்துவங்கள் கண்டுபிடிச்சார். ஒரு ஒளியின் வேகத்திற்கு நிகரான வெலாசிட்டியில் ஒரு பொருள் போகும்போது அதனுடைய லாஸில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுங்கிறத மேத்தமெட்டிக்ஸை யூஸ் பண்ணி ப்ரூவ் பண்ணார் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே புதிதான டிஸ்கவரி. அது காலத்திற்கு மாறப்போவதில்லை, அது நேச்சரை பற்றின புரிதல் தான். அதே சமயம் இந்த எடிசன் மாதிரி ஆளுங்க பண்ணுறது எல்லாமே வந்து இன்வென்ஷன். இப்போ அப்துல் கலாம் அவர் engineer as well as technologist. தனக்கு இருந்த அறிவியல் Engineering நாலேஜை பயன்படுத்தி ஏவுகணைகளும் செஞ்சார், ராக்கெட்டுகளும் செஞ்சார், சேட்டலைட்டுகளும் அனுப்புனார். அஃப்கோர்ஸ் அவர் தனியாக பண்ணலை, நிறைய பேரோட சேர்ந்து பண்ணார். பட் இந்த பாயிண்ட் என்னென்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களில் மிகச்சிறந்தவர்களாக இருக்க முடியும். இது சமூகத்தில் எல்லா துறைகளிலும் தான் இருக்குது. இப்போ ஒருத்தர் ஒரு சுவையான சமையலை உருவாக்குறாரு அப்படின்னா அவர் வந்து ஒரு டெக்னாலஜிஸ்ட். ஏற்கனவே சந்தையில் கிடைக்கக்கூடிய மூலப்பொருட்களை பயன்படுத்தி உங்களுக்கு அற்புதமான உணவுகளை படைக்கிற ஒரு Technology தான் அது. உங்களுக்கு அரிசி, பருப்பு இதெல்லாம் விளைவிச்சு கொண்டு வர்றது வந்து Engineering. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது காலநிலையை பொறுத்து தான் வந்து நீங்கள் பண்ண முடியும். அது வணிகம் சார்ந்தது, பொதுமக்களுடைய தேவை சார்ந்தது. இதே மாதிரி தான் இந்த உணவு இந்த விளைவுகளை ஏற்படுத்தும், இந்த காலநிலையில் இந்த மண்ணில் இதுதான் விளையும், இது போன்ற அடிப்படையான அறிவு எல்லாமே நம்ம அறிவியலாக தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதுதான், இது வந்து எல்லா துறையிலையும் தான் இருக்குது. இப்போ டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி எடுத்துட்டிங்கன்னா உங்களோட சாரீ இதில் எல்லாம் வந்து விதவிதமான டிசைன்களை கொண்டு வர்றது, ஷேப்ஸ் எல்லாம் வைக்கிறது எல்லாமே டெக்னாலஜிஸ். ஆனால் அதை உருவாக்குறதுக்கான அந்த தறியோட அமைப்பை மாற்றி அமைக்கிறதும் நூலோட தரத்தை மாற்றி அமைக்கிறதும் வந்து சந்தை சார்ந்தது. ஸோ இதெல்லாமே வந்து Engineering தான். இந்த சமூகத்தில் இருக்கிற எல்லா துறைகளிலுமே எல்லா மக்களுமே ஏதோ ஒரு வகையில் ஸ்காலர்ஸ் தான். அதில் புதுசாக நீங்கள் வந்து இன்னோவேஷன்ஸு, டிஸ்கவரி, இன்வென்ஷன் எல்லாம் பண்ணுறீங்கன்னா எல்லாருமே சயின்டிஸ்ட்டு தான். ஸோ இதுதான் Science Engineering Technology difference. கடைசியாக அணு இருக்குது, அணுக்குள்ளே எவ்வளவு சக்தி இருக்குது, அணுவை பற்றின புரிதல் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியது உங்களுக்கு வந்து அறிவியல். அந்த அடிப்படை அறிவியலை பயன்படுத்தி நீங்கள் ரியாக்டர்ஸ் கட்டலாம், கரண்ட் எடுக்கிறதுக்கான மிஷின்ஸை வந்து உருவாக்கலாம். இது மாதிரியான துறைகள் எல்லாமே வந்து.